Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ பேட்ட படமும் சரி, விஸ்வாசம் படமும் சரி, ரெண்டுமே பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா வந்து ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ எந்த படம் டாப்பில் இருக்குது, எந்த படம் பின்னாடி இருக்குன்றதை அந்த பேச்சை தவிர்த்து விட்டுட்டு ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டு இந்த ரெண்டு படங்களும் சேர்ந்து இப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில் வேறு லெவலில் ரெக்கார்டு படைச்சிருக்கு. என்னன்னாக்கா, பாகுபலி செகண்ட் பார்ட்டோடைய மொத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தமிழ்நாட்டில் இந்த படங்கள் வெறும் 4 நாட்கள் வந்து அடித்து நொறுக்கிறதா இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரோஹிணி சினிமாஸ் அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, அவங்க தேட்டர் ஆரம்பித்து 30 வருஷம் ஆகுது. இந்த 30 வருஷம் ஹிஸ்ட்ரியில் பாக்ஸ் ஆஃபீஸில் எங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் பாகுபலி செகண்ட் பார்ட்டோடைய மொத்த வசூலையும் ஃபர்ஸ்ட் 4 டேஸ்லேயே இந்த ரெண்டு படத்தோடைய பிளாக் பஸ்டர் ரிசல்ட் வந்து அடிச்சு நொறுக்கியிருக்கு. So grand festival Pongal week ahead அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா அவங்க தேட்டரில் இருந்த அத்தனை ரெக்கார்டு இந்த ரெண்டு படங்களும் சேர்த்து அடிச்சு நொறுக்கியிருக்குன்னு சொல்லணும். அதேமாரி இன்னொன்று ஒரு தயாரிப்பாளர் அவங்க என்ன போட்டிருக்காங்கனாக்கா, இந்த ரெண்டு படத்துங்களோட பாக்ஸ் ஆஃபீஸோட நிலவரம் என்னன்றது எங்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த படத்தை வாங்கி வெளியிட்ட ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எக்ஸிபியூட்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஹியூஜ் மணி ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ எங்களோட எஸ்டிமேஷன் படி தமிழ்நாடோட பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த இரண்டு படங்களும் சேர்த்து 200 கோடியை தாண்டி இருக்கிறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஜனவரி மாதம் வேற லெவலில் போக போகுது, கிரேட் ஷோ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தோடைய இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இந்த ரெண்டு படங்களோட சேர்த்து வரக்கூடிய ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாகுபலி செகண்ட் பார்ட்டை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம தமிழ் சினிமாவோட ஒற்றுமை, அந்த பலம். ஸோ சண்டை ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட ஒன்றா சேர்ந்தா நம்ம வேற லெவலில் இந்தியாவே தெறிக்க விடலான்றது இது ஒரு எடுத்துக்காட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.